Twenty-five years of grooming excellence. Naturals, India's number one hair and beauty salon. Life Fertility and Women's Healthcare. Protect yourself with expert doctors at Life Fertility and Women's Healthcare.
நான் ராணிமேரி கல்லூரி இன்டர்வியூக்கு வந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. குடும்பத்தில் யாருமே டிகிரி ஹோல்டராக இல்லாமல் ஒருத்தர் வந்து அதற்கு பிறகு படித்து நான் இந்த கல்லூரியில் பிஏ யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கினேன். இரண்டு குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் I started my career as a tutor. இங்கே தான் முதல் போஸ்டிங் எனக்கு. துணை பேராசிரியர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அப்புறம் இணை பேராசிரியர், ரீடர். இதே கல்லூரியில் கொஞ்சம் கொஞ்சமாக கல்லூரியும் வளர்ந்தது, சாரதாவும் வளர்ந்தேன். விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை விரும்ப கற்றுக்கொள். எது கிடைக்கிறதோ அதை விரும்ப கற்றுக்கொள். நான் நினைச்ச ஒன்னே ஒன்று ஒரு தமிழாசிரியராக ஆக வேண்டும் என்று நினைத்தேன். அது ஒன்று தான் எனக்கு கிடைச்சது. முதல் இயற்றமிழ் பேச்சாளர் கலைமாமணி வாங்கின ஆள் நான். டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயரில் வழங்கப்படுகின்ற நல்லாசிரியர் விருது வாங்கினேன். கணவனை இழந்த பிறகு பூவும் பொட்டும் வைத்துக்கொண்டு ஐம்பது ஆண்டுகளாக மேடையில் இருக்கேன். அந்த தைரியத்துக்கு அண்ணா விருது கொடுக்கப்பட்டது. அச்சம், நாணம், மடம், பயிர்ப்புன்னு நம்மளை உள்ளேயே பூட்டி வச்சிருந்த உலகத்துல தைரியமா ஒரு ராஜ பாட்டை அல்ல என்னுடைய வாழ்க்கை. ஆனா முதல்ல போறப்போ ஒரு ஒத்தையடி பாதையை நம்ம போட்டுட்டோம்னா பின்னால வர்றவங்களுக்கு அது எளிது நடப்பதற்கு. அந்த ஒத்தையடி பாதையை போட்டது நான். பெரிய பெரிய பதவிகளில் என்னுடைய மாணவிகள் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறப்போ எனக்கு இருக்கிற ஒரே தகுதி நல்லாசிரியர் விருதை நான் வாங்குறதுக்கு முற்றிலும் தகுதியானவள் அப்படிங்கிற நிறைவு எனக்கு உண்டு.
எதை நினைத்தேனோ அதை அடைந்து விட்டேன் என்று செம்மாந்து வீற்றிருக்கும் சிறப்பு மிகு நம்முடைய சிறப்பு விருந்தினர் நம்முடைய மேனாள் பேராசிரியர் முதல்வர் Sarada Nambi Arooran அம்மா அவர்கள். அவர்கள் பாதை என்பது எளிதான ஒன்றல்ல. அவர்கள் தென்றலையும் கண்டார்கள், சுறாவளியும் கண்டார்கள். பாதை முழுக்க முட்களாக இருந்தாலும் அதை பூக்களாக மாற்றிக்கொண்ட பெருமை மிகு சிறப்புடையவர்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர் Sarada Nambi Arooran அவர்கள். அவர்கள் பெற்ற விருதுகளை எல்லாம் இங்கே பட்டியலிட்டால் அது கணக்கில் அடங்காது. இருந்தாலும் ஒன்று இரண்டு மட்டும் இங்கே சொல்ல விழைகின்றேன். ஔவை விருது, அதோடு மட்டுமல்ல வள்ளுவர் விருது, கலைமாமணி விருது என்று பல விருதுகள். ஏன்னா அது பெரிய ஒரு பட்டியல் போயிட்டே இருக்கு, அதை சொல்வதற்கே நேரம் முடியாது. அந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க வாழ்க்கையை சாதனையாக மாற்றிக்கொண்டவர்கள். எல்லாரும் சொல்வாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் என்னால் படிக்க முடியல அப்படின்வாங்க. அவர்கள் எம்ஏ படிக்கும்போதே திருமணம் செய்து கொண்டார்கள். அகத்திலும் புறத்திலும் எப்பொழுதுமே இளமையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். எண்பது வயதை நெருங்கி கொண்டிருக்கின்ற அவரை பார்த்தால் கண்டிப்பாக நீங்கள் யாரும் சொல்ல மாட்டீர்கள். அந்த அளவிற்கு தன்னை சரியாக சமநிலையிலே, மனதை சமநிலையை வைத்து கொண்டிருப்பவர்கள். அவரை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அதற்கு முன்பாக அவரை அவரை பற்றி ஒரு காணொலி இங்கே திரையிடப்படுகிறது.
தமிழும் இசையும் இரு கண் என கொண்ட தமிழன்னையின் மூத்த புதல்விதான் முனைவர் Sarada Nambi Arooran.
முருகபக்தர் ஐயம் பெருமாள் அவர்களுக்கும் ஜானகி அம்மாளுக்கும் பிறந்த செல்ல பிள்ளை. தன் தந்தையின் பாடல்களை கேட்டு வளர்ந்த இவருக்கு இசை எளிதாயிற்று. சைவத்தை இளம் வயதில் கேட்டு பழகிய காதுகளுக்கு திருமுறைகளை பாராயணம் செய்யும் குடும்பத்தில் மருமகளான போது இவருக்கு திருவருள் துணை நின்றது. மறைமுக அடிகளின் மகள் திரிபுர சுந்தரி அவர்களின் மகனான நம்பி ஆரூரனை திருமணம் செய்தார். திருமணத்திற்கு பின் அவர் சந்தித்த ஏற்ற இறக்கங்களால் இன்று உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு புதுமை பெண்ணாகவும் சாதனை பெண்ணாகவும் திகழ்கிறார். தன் நாற்பது வயதில் இறைவனால் நிகழ்த்தப்பட்ட சோதனைகளை தாண்டி இன்று எல்லோரும் நம்பி பார்க்கும் சாதனை பெண்ணாக இருக்கின்றார். இவர் பேசாத மேடைகள் இல்லை, போகாத நாடுகள் இல்லை, நேர்காணல் செய்யாத தொலைக்காட்சி இல்லை. உலகெங்கும் தன்னுடைய மாணவர்களை கொண்ட பேராளுமை பேச்சாளர், சைவ சமய மேடைகளில் வாழும் திலகவதியாக வலம் வருபவர், சிறந்த சமையல்கலை வல்லுனர், மூவாயிரம் வழக்குகளை தீர்த்த மாநில தகவல் ஆணையர். சாரதா என்ற பெயருக்கு அர்த்தம் கல்வியின் தெய்வம். தான் பயின்ற ராணிமேரி கல்லூரியில் பேராசிரியராக, துணைத் தலைவராக, முதல்வராக இருந்த பெருமை ராணிமேரி கல்லூரி வரலாற்றில் ஒரு மைல்கல். இளமையும் அழகும் நிறைந்த முனைவர் Sarada Nambi Arooran அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை ராணிமேரி கல்லூரி மற்றும் IBC Mangai இணைந்து சகலகலா ராணி என்ற பட்டத்தை அளித்து பெருமிதம் கொள்கிறது.
அவரை சிறப்பிக்க அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும், ஏனென்றால் அவருக்கு வாழ்நாள் விருது இப்பொழுது வழங்கப்பட போகின்றது. எனவே அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் மேடையிலே வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படிங்கிற வார்த்தைக்கிணங்க இந்த கல்லூரியினுடைய பேராசிரியர் முதல்வர் இன்னைக்கு இதே கல்லூரியில் வாழ்நாள் சாதனையாளர் விருது. எங்களுக்கு என்ன விஷயம்னா, from Rani Mary to Rani Mary, உங்களோட இந்த ஜேர்னி இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம் மேம்.
இங்கே அமர்ந்திருக்கின்ற இளம் தலைமுறை என் செல்ல பிள்ளைகளுக்கும் இன்னும் கூட நல்லா கத்துங்க, இப்போ மட்டும்தான் நீங்கள் கத்த முடியும்.
ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் என் அன்பு செல்லம் என் அன்பு மாணவி சுமதி அவர்களுக்கும் தமிழிசை தங்கப்பாண்டியன் சகோதரர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஒரு நான் சொல்கிற வருஷத்தில் இங்கே எத்தனை பேர் பிறந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ராணிமேரி கல்லூரி இன்டர்வியூக்கு வந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிறந்தீங்களா? அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதை வச்செல்லாம் என் வயசெல்லாம் நீங்கள் கூட்டியெல்லாம் கழிச்செல்லாம் கண்டுபிடிக்கக்கூடாது, சரியா? முதன் முதல்ல நான் திருச்சியிலேருந்து இங்கே வர்றேன். ராணிமேரி கல்லூரியோட அந்த கட்டடத்தை பார்த்தமே நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா அந்த பட்டிக்காட்டான் முட்டாயை பார்க்குற மாதிரி, அம்மாடி இவ்வளோ பெரிய கல்லூரியிலே நம்ம படிக்க போகிறோம். எனக்கு வந்து ரொம்ப பிடித்த ஒரு ஆசிரியர் இந்த கல்லூரியில் மிஸ் ஹம்சதோனி. ஏன்னா அவங்க திருநீர் பூசியிருந்தாங்க. நான் மதுரையிலேருந்து வர்றேன். மதுரை திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் திருநீர் இல்லாமல் எங்களை நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ நம்ம ஊருக்காரங்க இங்கே ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பார்க்க ரொம்ப சந்தோஷம், திருநீர் பூசியிருக்கா இவ, என்ன பிள்ளை நம்ம ஊர் பக்கமான்னு கேட்டாங்க. அதுலேயே நான் ரொம்ப மகிழ்ந்து போயிட்டேன். ஆமாம் மேடம், நான் மதுரை சைடு திருநெல்வேலின்னு. அப்போ ஆரம்பித்த பிரமிப்பு, ராணிமேரி கல்லூரியில் படிக்க போகிறோங்கிற ஒரு பெரிய பெருமை எனக்கு. தமிழ் வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த கல்லூரியில் தான் பிரான்ச் டுவெல் தமிழ் இருந்தது. திருச்சியிலேருந்து வந்து அந்த ப்ராஸ்பெக்டஸை பார்த்ததுக்கப்புறம், ஆனால் ரொம்ப கொடுமை, நான் நிறைய பாட்டுக்கு உண்டான சர்டிஃபிகேட்லாம் வச்சுருந்தேன், அட்மிஷன் வேணும்னு. என்னை கொண்டு மியூசிக் டிபார்ட்மெண்ட்டில் உட்காத்தி வச்சுட்டாங்க. நான் ரெண்டு மூணு நாள் ஏன் இப்படி பாடிக்கிட்டே இருக்காங்க, அதாவது நம்ம உட்காந்துருக்கிறது மியூசிக் டிபார்ட்மெண்ட்டுன்னு கூட எனக்கு தெரியல. அப்படி மா அதாவது எப்படிப்பட்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட்னா, நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட். எங்கள் ஊர் பக்கம் யாரும் சங்கரன் கோவிலுங்கிறது ஒரு சின்ன ஊர், அங்கேருந்து வந்து படிக்கிற ஆட்கள் கிடையாது. இங்கே இருக்கிற மாணவிகளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். மகாத்மா காந்தியடிகள்கிட்ட கல்லூரி மாணவர்கள் சென்று கேட்டார்கள், கிவ் அஸ் சம் மெசேஜ், எங்களுக்கு ஏதேனும் செய்தியை தாருங்கள்னு சொன்னப்போ காந்தியடிகள் என்ன தெரியுமா சொன்னார்? My life itself is a message. உங்களுக்கு வேற எங்கேயும் போக வேண்டாம், ஒரு அடித்தட்டிலிருந்து பின்னால் குடும்பத்தில் யாருமே டிகிரி ஹோல்டராக இல்லாமல் ஒருத்தர் வந்து அதற்கு பிறகு படித்து, நான் இந்த கல்லூரியில் பிஏ யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கினேன், பிரான்ச் டுவெல் தமிழ். என்ன தெரியுமா பரிசு கொடுத்தாங்க? சி சுப்பிரமணியம் அவர்கள் கல்வி அமைச்சர். எம்ஏ டெக்ஸ்ட் பூரா எனக்கு கொடுத்தாங்க. முதுகலைக்கு உண்டான பாடநூல்கள் அத்தனையும் கொடுத்தாங்க. அந்த பாடநூல்கள் வீணாக போகக்கூடாதேங்கிறதுக்காக என்னை எம்ஏ சேர்த்தாங்க வீட்டில். என்ன கண்டிஷன் தெரியுமா? எப்போ மாப்பிள்ளை கிடைச்சாலும் படிப்பை நிறுத்திடுவோம். ஏன்னா அவ்வளோ கஷ்டம். எம்ஏலாம் படித்தா அந்த காலத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் திருமணம் கொஞ்சம் கஷ்டம். நல்ல வேளை மாப்பிள்ளை கிடைக்கல, நான் எம்ஏ முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எம்ஏ செகண்ட் இயரில் திருமணம் நடந்தது. மறைமலை அடிகளாரின் மகள் வயிற்று பெயரன். மாப்பிள்ளை எங்கே தெரியுமா வேலை பார்த்தாரு? மாநில கல்லூரி. உனக்கு கொஞ்சம் கிளுகிளுன்னு இருக்குமே.
ஆனால் உடனே காதல் திருமணமான்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா குவீன் மேரிஸும் பிரசிடென்சியும் ரொம்ப தேர் வெரி க்ளோஸுங்கிறது எனக்கு தெரியும். ஏம்மா எல்லாம் இந்த இடத்துல இருந்து முப்பது நாற்பது வருஷம் இருந்துட்டு போன ஆள் தானே, மறந்துட முடியுமா? டாக்டர் ஐராவதிட்ட பத்திரிகை கேட்டால் அவங்க முதல் கேள்வி லவ் மேரேஜான்னு கேட்டாங்க. மேடம், இந்த மாப்பிள்ளை முகத்தை கூட நான் பார்த்ததில்ல, யாரும் நம்ப தயாராக இல்லை. பிறகு அவர் வரலாற்றுத்துறை பேராசிரியராக இருந்தார். திருமணம் ஆயிற்று. இதே கல்லூரியில், ராணிமேரி கல்லூரிங்கிறதுமா என்னை பொறுத்தவரையிலும் ஒரு தாய் வீடு. நான் இதுவரையிலும் எண்பதுக்கு மேற்பட்ட விருதுகள் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி வந்து என் உடம்பு வந்து ரொம்ப, என்னுடைய கால் வந்து ரொம்ப பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கு வெரிகோஸ் வெயினில். உட்காரக்கூடாது, நிற்கக்கூடாது, படுக்கணும்னு. ஆனால் இது தாய் வீடு. நீங்கள் ஒரு இங்கே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்கிறேன், திருமணம் ஆனதுக்கப்புறம் அம்மா வீட்டிலேருந்து சீர் வரும், தீபாவளி பொங்கல். ஒரு காலத்தில் பதினோரு ரூபா கொடுப்பாங்க இல்லையா சுமதி? எங்கள் மாமியாருக்கு பதினோரு ரூபா மணி ஆர்டரில் வரும். அந்த ரசீதை பத்திரமா வச்சுக்குவாங்க என் மாமியார், அடுத்த ஆண்டு வரையிலும் சேர்த்து சேர்த்து வச்சுருப்பாங்க. பிறகு அந்த பதினொன்று நூற்றி ஒன்று ஆச்சு. எங்கள் அம்மா எனக்கு திருநீர் பூசி நூற்றி ஒன்று, எவ்வளவோ நூற்றி ஒன்று நான் சேர்த்து வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் எத்தனை தான் ஆயிரமும் லட்சமும் கோடியும் சம்பாதித்தாலும் அம்மா வீட்டிலேருந்து கொடுக்குற பத்து ரூபாய்க்கு அது ஈடாகாது. எனவே அந்த தாய் என்னை வந்து எம்ஏ படிக்க வச்சாங்க. நான் வந்து மெகா டிவியில் மிகச்சிறந்த ஒரு விருது வாங்கினேன், சாதனையாளர் விருது, பத்தாண்டுகளுக்கு முன்னால். அப்போ நான் சொன்னேன், படியாத பெண்ணாய் இருந்தால் கேலி பண்ணுவார் என்னை இவ்வூரார் தெரிந்தால், கடிகாரம் ஓடு முன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. அப்பா சொல்கிறார் தலைவாரி பூச்சுடி உன்னை. ஆனால் யாரும் ஃபைனான்ஸ் பண்ணுறது அப்பா தான். ஆனால் அம்மா வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க, கட்டாயம் படிக்கணும்னு. ராணிமேரி கல்லூரியில் எம்ஏ முடித்து இரண்டு குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் I started my career as a tutor. இங்கே தான் முதல் போஸ்டிங் எனக்கு. அதுக்கப்புறம் சில நாள் கழித்து துணை பேராசிரியர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அப்புறம் இணை பேராசிரியர், ரீடர். இதே கல்லூரியில் கொஞ்சம் கொஞ்சமாக கல்லூரியும் வளர்ந்தது, சாரதாவும் வளர்ந்தேன். அதான் உண்மை. என் வாழ்க்கையில் நான் நினச்ச எதுவுமே நான் பிளான் பண்ணது நடந்ததில்லை. உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எனக்கு டாக்டர் மூவா என்ன தெரியுமா எழுதி கொடுத்தார்? விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை விரும்ப கற்றுக்கொள். சரிதானம்மா? எல்லாம் ஆசைப்படுறீங்க, எப்படி இல்லாமல் இருக்கணும், இல்வாழ்க்கை இருக்கணும், கணவன் மனைவி அப்படி இருக்கணும், குழந்தைங்க அப்படி இருக்கணும், எதுவும் அமையாது. நம்ம என்ன ஆசைப்படுறோமோ எதுவுமே எனக்கு அமைஞ்சதில்லை. நான் என்ன நினைக்கிறேனோ அது அப்படியே ஆப்போசிட்டாக அமையும். ஆனால் எது கிடைக்கிறதோ அதை விரும்ப கற்றுக்கொள். நான் நினச்ச ஒன்றே ஒன்று, ஒரு தமிழாசிரியராக ஆக வேண்டும் என்று நினைத்தேன். அது ஒன்று தான் எனக்கு கிடைச்சது. நான் வாங்கிய எவ்வளவோ விருதுகளில் முத்தமிழறிஞர் கலைஞர் கரங்களால் மூணு விருது நான் வாங்கினேன். முதல் இயற்றமிழ் பேச்சாளர் கலைமாமணி வாங்கின ஆள் நான். அதுக்கு முன்னால் பேச்சாளருக்கு கிடையாது. பிறகு டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயரில் வழங்கப்படுகின்ற நல்லாசிரியர் விருது வாங்கினேன். அடுத்ததாக கணவனை இழந்த பிறகு பூவும் பொட்டும் வைத்து கொண்டு ஐம்பது ஆண்டுகளாக மேடையில் இருக்கேன். அந்த தைரியத்துக்கு அண்ணா விருது கொடுக்கப்பட்டது.
இன்னைக்கு எல்லாரும் கை தட்டுறீங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என்னெல்லாம் வறுத்து கொட்டினாங்க. பேசியதெல்லாம் யார் தெரியுமா? ஆண்கள் பேசவில்லை, அவங்களாம் தைரியம் கொடுத்தாங்க. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்புன்னு நம்மளை உள்ளேயே பூட்டி வச்சிருந்த உலகத்தில் தைரியமாக என் கணவர் இப்படித்தான் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டார், நான் இப்படித்தான் இருப்பேன். உமா அம்மாக்கு, உங்கள் முதல்வர் அவர்களுக்கு நான் நிறைய தைரியம் கொடுத்தேன். கொஞ்ச நாள் பேசுவாங்க, அப்புறம் பேசி பேசி ஓஞ்சிருவாங்க. ஒரு ராஜ பாட்டை அல்ல என்னுடைய வாழ்க்கை. எத்தனையோ சேனல்களில் வந்திருக்கு. ஆனால் முதல்ல போகிறப்போ ஒரு ஒத்தையடி பாதையை நம்ம போட்டுட்டோம்னா பின்னால் வர்றவங்களுக்கு அது எளிது நடப்பதற்கு. அந்த ஒத்தையடி பாட்டை பாதையை போட்டது நான். அந்த துணிவு, அந்த துணிவை எது கொடுக்கும் என்றால், நீங்கள் எல்லாருமே என்னுடைய பேத்திகள் வயசு. ஏன்னா என்னுடைய ரெண்டு பேரன்களுக்கு கல்யாணம் ஆகி எனக்கு கொள்ளு பேரனும் இருக்கான். எனக்கு ரொம்ப பிடிக்காதது வந்து வயசை சொல்கிறது. ஏன்னா ரொம்ப டிஸ்கரேஜ் ஆகிடுவேன். ரொம்ப நாள் நாற்பதுலேயே தான் நின்னேன், முப்பத்தொம்போது நாற்பது முப்பது. அப்புறம் என் பையன் மகளுக்கு கல்யாணம் ஆன அவள் பேரன் குழந்தை பிறந்துச்சு. அப்போ டாக்டர் ஐராவதி கேட்டாங்க, ஓ நாற்பது வயசில் பேரன் பிறந்துட்டேன்னா you are very lucky. நாங்கள் ஐயோ நாற்பதுல பேரனா நம்மளை எல்லாரும் பாட்டி இல்லைன்னு என் பையன் கூப்பிடுவான். அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கும் பெண்களுக்கு. ஒரு வேடிக்கை நாங்களாம் மேடைகளில் சொல்லுவோம், பெண்கள்கிட்ட வயதையும் ஆண்கள்கிட்ட சம்பளத்தையும் கேட்கக்கூடாது. பெண்கள் என்ன செய்வாங்க, வயதை குறைத்து சொல்வார்கள். ஆண்கள் என்ன பண்ணுவீங்க, சம்பளத்தை கூட்டி சொல்வீங்க. இந்த ரெண்டையும் ரெண்டு பேர்ட்டையும் கேட்கக்கூடாதுமாங்க. எப்போ அந்த பக்குவம் எனக்கு வந்தது, என் ரெண்டு பேரனுக்கும் கல்யாணம் ஆகி என் பேரனுக்கு பையன் பிறந்தா பாருங்க, கொள்ளு பேரன், அவன் பூட்டியாச்சின்னா அப்படியே உடஞ்சி போயிட்டேன் நான். ஊர் பக்கம் மதுரை பக்கம் பூட்டியாச்சிமாங்க. ஆனால் அதற்கும் கொடுத்து வைக்க வேண்டும். அந்தந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு திருமணமாகி இல்லையாம்மா, அந்தந்த காலத்தில் பேரன் பேத்தி எடுத்து கடமைகளை உரிய கடமைகளை முடிச்சுட்டு இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு நிறைவான வாழ்க்கை. சில இழப்புகள் உண்டு. ஆனால் இழப்புகளை மட்டும் நினைத்து கொண்டிருந்தால், நான் எப்பாதான் புது கவிதைகள் படிப்பேன், ரொம்ப கவிதைகள் படிக்கிற பழக்கம் எனக்கு இல்லை. கடந்த காலம் என்பது உடைந்த பானை, எதிர்காலம் என்பது மதில் மேல் உள்ள பூனை, நிகழ்காலம் என்பது கையில் உள்ள வீணை. நீங்க கடந்த காலத்தையே நினச்சி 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 வருத்தப்படுறது பயனே இல்லை. உடஞ்சி போன பானை உடஞ்சதுதான். நாளைய பொழுது என்ன நடக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது. அது முதல் மேல இருக்க பூனை, இப்படியும் பாயலாம் அப்படியும் பாயலாம். இன்னைக்கு என் அன்பான மாணவி சுமதி, அடுத்த தலைமுறை கற்பகம் என்னுடைய அன்பான மாணவி வா கற்பகம். இவளுக்கு நான் எப்படி தெரியுமா கொஞ்சம் குள்ளபாஸ் அப்படிம்பேன். நீங்கள்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் அந்த வகுப்புலேயே ரொம்ப சின்ன பெண், பிஏ மியூசிக் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் மியூசிக் லிட்ரேச்சர் வந்து ஒரு க காம்பினேஷன். அந்த கிளாஸ் எப்போ நான் தான் எடுப்பேன். அதனால் என்னுடைய மாணவிகள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. Pramila Gurumurthy, vice chancellor J J university, அவங்க என்னுடைய மாணவி. சுமதி என்னுடைய மாணவி, கற்பகம் என்னுடைய மாணவி. ஒரு ஆசிரியருக்கு இதை விட என்னமா பெருமை இருக்க முடியும் சொல்லுங்க? எங்கே போனாலும் பெரிய பெரிய பதவிகளில் என்னுடைய மாணவிகள் இருக்கின்றார்கள். அப்படிங்கிறப்போ எனக்கு இருக்கிற ஒரே தகுதி நல்லாசிரியர் விருதை நான் வாங்குறதுக்கு முற்றிலும் தகுதியானவள் அப்படிங்கிற நிறைவு எனக்கு உண்டு.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பதினோரு அரசு கல்லூரிகளில் நான் பணியாற்றி இருக்கின்றேன். அது முடிஞ்சு ஒரு சாப்டர் முடிஞ்சுது. சரி, அவ்வளோதான், இனிமேல் மேடை பேச்சாளராக அப்படியே போயிட்டு இருக்கலாம்னு நினச்சப்போ தமிழக அரசு என்னை நம்பி கொடுத்த ஒரு மிகப்பெரிய பதவி மாநில தகவல் ஆணையர், Rights to Information Act commissioner. என் கூட வேலை பார்த்த ஏழு பேரில் ஆறு பேர் ஐஏஎஸ் ரிட்டையர்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்திய ஆட்சி பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ஈக்குவலாக ஒரு தமிழ் படித்து தமிழை மட்டுமே படித்தவள் வர முடியும். உங்களுக்கு அந்த துணிவு வேணும். அந்த தாழ்வு மனப்பான்மை எப்போவுமே இருக்கக்கூடாது. இதை படிச்சமே வேலை கிடைக்கல, அதை படிச்சிருக்கலாமோ, காமர்ஸ் படிச்சுக்கலாமோ, பிசிஏ கிடையவே கிடையாது. எதை படித்தாலும் அதை ஆழங்கால் பட்டு அன்பா விருப்பா படிச்சிங்கன்னா அந்த படிப்பு உங்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். சும்மா ஆசைக்கு படித்த பாட்டு எனக்கு பிபிசியில் ஐந்து ஆண்டுகள் வேலையை லண்டனில் வாங்கி கொடுத்தது. அதனால இங்கே எப்போவுமே என்ன சப்ஜெக்ட் கேட்குறீங்களோ அது கிடைக்காது. காமர்ஸ் கிடைச்சா ஹிஸ்ட்ரி கிடைச்சிருக்கோம், ஹிஸ்ட்ரி கேட்டால் ஜாகிரபி, ஏன்னா நான் தான் இருந்திருக்கேன் அட்மிஷனில். கிடைத்ததை பற்றி கொள்ள வேண்டும். அதில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி படித்து உழைத்து முன்னுக்கு வர வேண்டும். அதனால் ஒரு ஆசிரியராக என்னுடைய பணி, பிறகு மாநில தகவல் ஆணையராக ஒரு தமிழ் படித்த ஒரே பெண்மணி, ஏழு பேர் ஐஏஎஸ் ரிட்டையர்ல ஒரே பெண்மணி நான் மட்டும்தான். முதல் பெண்மணி, மூவாயிரத்து முந்நூறு வழக்குகளுக்கு தமிழில் தீர்ப்பு கொடுத்த பெண்மணி. அதை விட வேடிக்கை, அந்த தீர்ப்புகளை ஒரு சின்ன கோர்வையாக ஆக்கி ஐஏஎஸ் படிக்கிற மாணவர்களுக்கு பாடத்திட்டம் என்னுடைய தீர்ப்புகள். எவ்வளோ உழைச்சிருப்பேன். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே இருக்கிற எல்லா மாணவிகளுக்கும் நான் சொல்றது ஒன்றே ஒன்று, என்னுடைய கடைசி வார்த்தை உழைப்பு. உழைப்பின் வாரா உறுதிகள் இல்லை. விதியை வந்து வெல்ல முடியாதுன்னு வள்ளுவர் சொல்றார். ஆனால் விதியை வெல்ல முடியும்னு அவரே சொல்றார். ஊழிற் பெருவலி யாவுள அப்படின்னு ஒரு திருக்குறளை சொல்றார். ஊழை காட்டிலும் பெரிய வலிமையானது என்னன்னு கேட்டவர் கடைசியா சொல்றாரு, இல்லை இல்லை, ஒருத்தன் இடைவிடாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அவன் விதியை வெல்லலாம். அதுக்கு நான் தான் உதாரணம். ஊழிற் பெருவலி யாவுளன் கேட்டவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயர்த்துப்பவர். நல்லா உழைங்க, வேற ஒன்றும் வேண்டாம். எந்த முயற்சி எடுத்துக்கிறீங்களோ, எந்த பாடம் கிடைச்சிருக்கோ அதில் சின்சியராக இருங்க, நல்லா படிங்க. நம்முடைய கேரக்டர் ரொம்ப முக்கியம். ஒரு நாற்பது வயதில் கணவனை இழந்த ஒரு பெண் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருக்கப்போ உங்களை என்னென்ன பேச முடியுமோ எல்லாம் பேச இந்த உலகம் முன்னால் விட்டு பின்னால் பேசுவாங்க. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வரவே முடியாது. அதனால மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வளவு தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்லா வரணுங்கிற ஒரு சிந்தனை இன்னைக்கு என்னை கொண்டாந்து இங்க நிறுத்தியிருக்கு. இந்த பட்டத்திற்கு தகுதி உடையவளான்னு எனக்கு தெரியாது. நல்லாசிரியர் பட்டம் வாங்கினப்ப நான் ரொம்ப நிறைவா இருந்தேன். நான் நல்ல ஆசிரியர், நல்ல ஆசிரியர் பட்டம். சகலகலா ராணி எப்படி பொருந்தும் அப்படின்னா கொஞ்சம் பொருந்தும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பாட்டு தெரியும். இந்த மேடையில் இந்த கல்லூரியின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு நடந்த பொழுது நான் நடனம் ஆடியிருக்கேன். அப்பெல்லாம் ஒல்லியா இருப்பேன், இப்படி இல்லை.
முக்கூடற் பள்ளு நடனமாடி இசைத்துறை மாணவிகள் பாட ஆடியிருக்கேன். சிறந்த ஒரு நடிகை என்று இன்டர் டிபார்ட்மெண்ட் ட்ராமா காம்படிஷனில் பரிசு வாங்கியிருக்கேன். அதனால் கொஞ்சம் இந்த விருது எனக்கு பொருத்தம் என்று தோன்றுகிறது. நீங்கள் எல்லாருமே உழைத்து முன்னுக்கு வர வேண்டும். இது ஒன்று தான் என்னுடைய வாழ்த்துக்கள்.
மேம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னு சொல்லுவாங்க. நீங்க பேச பேச எங்களுக்கு என்ன கேட்குறேன்னே தெரியல.
கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நான் நினைக்கிறேன் பதில் வந்துருச்சு.
மேம், மனசுல வச்சிருந்த அத்தனைக்கும் வந்து கேட்காமலே பதில் சொல்லிட்டீங்க. ஆனா நான் இங்க இருக்க எல்லார் சார்பாகவும் நீங்க பேசின விஷயத்துல இருந்து சில டேக் அவேஸ் நாங்க எடுத்திருக்கோம். ஆசிரியர் அப்படிங்கிறவங்க வந்து தன்னிடம் படித்த பிள்ளைகள் உயரத்துக்கு போகும் பொழுது பொறாமைப்படாமல் பெருமைப்படுகின்ற ஒருத்தங்கன்னு சொல்லுவாங்க. அதை இந்த மேடையில நாங்க சாட்சியாக பார்க்கிறோம். அடுத்த ஒரு இது இருந்துச்சுன்னா உங்ககிட்ட மாணவியாக படிக்கின்ற ஒரு வரம் எங்களுக்கு வேண்டும். நன்றி மேம்.
இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய பிறந்த வீடு, அம்மா வீட்டிலேருந்து பத்து ரூபா கொடுத்தா கூட பெருசுன்னு சொன்னேன். எத்தனை விருதுகள் வாங்கினாலும் இந்த மேடை நான் படித்த மேடை. இந்த இடத்துல நான் தேர்வுக்குழு உறுப்பினராக இருந்திருக்கேன், எக்ஸாம் நடத்தியிருக்கேன், ஆடியிருக்கேன், பாடியிருக்கேன், உங்களை மாதிரி அங்கேருந்து சத்தம் போட்டிருக்கேன், பிறகு டிசிப்ளின் பார்த்துருக்கேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வளர்த்த ராணிமேரி கல்லூரிக்கு நான் மீண்டும் என் தாய் வீட்டுக்கு வந்த நிறைவோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.
twenty-five years of grooming excellence, Naturals, India's number one hair and beauty salon. Life Fertility and Women's Healthcare. Protect yourself with expert doctors at Life Fertility and Women's Healthcare.